வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது தனலட்சுமி. முதலில் தலைப்புச் செய்திகள். நிலக்கரி சுரங்க ஏல நடைமுறைகள் இருந்து டெல்டா பகுதிகளை விலக்கிட வேண்டும். பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கடிதம் மூலம் வலியுறுத்தல். விவசாயிகளை பாதிக்கும் செயலில் தமிழக அரசு ஒருபோதும் ஈடுபடாது. விவசாயிகள் அச்சப்பட தேவையில்லை என்றும் அமைச்சர் MRK Panneerselvam உறுதி. பேரிடர் மீட்புக்கான செயல்பாடுகள் தனித்து இல்லாமல் ஒருங்கிணைந்ததாக இருக்க வேண்டும். பிரதமர் நரேந்திர மோடி அறிவுறுத்தல். பெங்களூருவில் கொட்டி தீர்த்த கனமழையால் சாலைகளில் வெள்ளப்பெருக்கு. நேற்று மட்டும் பெங்களூரு செல்ல வேண்டிய 8 விமானங்கள் சென்னையில் தரையிறக்கம். ஆபாச நடிகைக்கு பணம் கொடுத்த வழக்கு. மன்ஹாட்டன் நீதிமன்றத்தில் ஆஜரான பின் ட்ரம்ப் அதிரடி கைது. IPL T20 போட்டி. டெல்லியை வீழ்த்தி குஜராத் டைட்டன்ஸ் அபார வெற்றி. நிலக்கரி ஏல ஒப்பந்த நடைமுறைகளில் இருந்து டெல்டா பகுதிகளை விலக்கிட வேண்டும் என பிரதமர் நரேந்திர மோடிக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். அதில் நிலக்கரி அமைச்சகம் தன்னிச்சையாக செயல்படுவது துரதிருஷ்டவசமானது என்றும் ஏல ஒப்பந்த நடைமுறைகளில் இருந்து டெல்டா பகுதிகளை விலக்கிட வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். இந்த விவகாரத்தில் அறிவிப்பு வெளியிடும் முன்பு தமிழ்நாடு அரசிடம் ஒப்புதல் பெறவில்லை என்றும் மாநில அரசிடம் கலந்தாலோசனையும் நடத்தப்படவில்லை என முதலமைச்சர் ஸ்டாலின் கடிதத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். மதிப்புமிக்க விவசாயிகளின் நிலங்கள் இருப்பதாலும் தமிழ்நாடு மக்களின் உணவு பாதுகாப்பு பாதிக்கப்படக்கூடிய நிலையில் உள்ளதாலும் ஏலத்தில் இருந்து விலக்கிட வேண்டும் என்றும் கடிதத்தில் வலியுறுத்தியுள்ளார். எதிர்காலத்தில் இதுபோன்ற மாநில அரசின் தொடர்புடைய பொது அறிவிப்புகள் வெளியிடுவதற்கு முன் மாநில அரசிடம் கலந்தாலோசிக்க வேண்டும் எனவும் முதலமைச்சர் ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். தமிழ்நாட்டில் நிலக்கரி சுரங்கங்களுக்கு தடை விதிப்பது குறித்து முதலமைச்சர் பிரதமரை சந்தித்து வலியுறுத்துவார் என அமைச்சர் MRK Panneerselvam தெரிவித்துள்ளார்.
தமிழகத்தில் அந்த அனுமதியை இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு எந்தவித அனுமதியும் கொடுக்கப்படவில்லை. ஆக இதே போல கடந்த ஆண்டு ஹைட்ரோ கார்பன் நிலை வந்தபோது அதையும் தடை செய்யப்பட்டிருக்கிறது, அதையும் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கு தமிழக முதல்வருடைய நடவடிக்கைகள். இது சம்பந்தமாக ஒன்றிய அரசிடம் அவர் தன்னுடைய கருத்தை வலியுறுத்துவார்கள். இது போன்ற நிகழ்வுகள் நடக்கக்கூடாது என்பதை தன்னுடைய நிலையை, தமிழக அரசுடைய நிலையை வலியுறுத்தி அது வலியுறுத்துவார்கள் ஒன்றிய அரசிடம். அதனால் அதனால் சம்பந்தமாக விவசாயிகள் அச்சப்பட வேண்டாம், இதையும் அரசியலாக ஆக்க வேண்டாம்.
இனி எந்த தேர்தல் வந்தாலும் அதிமுக வெற்றி பெறும் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். அதிமுக பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி பொறுப்பேற்ற பின் முதல் முறையாக கோவை மாவட்டத்திற்கு வருகை தந்தார். அவருக்கு அதிமுகவினர் உற்சாக வரவேற்பு அளித்து வாழ்த்து தெரிவித்தனர். தொடர்ந்து தொண்டர்கள் மத்தியில் பேசிய எடப்பாடி பழனிசாமி, திமுக ஆட்சியில் கோவைக்கு எந்த புதிய திட்டமும் கொண்டுவரவில்லை என குற்றம் சாட்டினார்.
திரைப்படத்திலே காட்சியளிப்பது போல தோன்றுவார்.
அழகாக பேசுவார். அதோட அவர் வேலை முடிஞ்சுது. இன்றைக்கு கோயம்புத்தூர் நகர பகுதியில் பல வீதிகளை தோண்டி போட்டு அப்படியே கிடக்குது. போக்குவரத்து போக முடியல. மக்கள் அவதிப்படுகின்ற காட்சி திமுக ஆட்சியில பார்க்கிறோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இனி எந்த தேர்தல் வந்தாலும் வெற்றி வெற்றி என்ற முழக்கம்தான் ஒலிக்கும்.
ஓமிக்ரான் வைரஸில் இருந்து உருமாற்றமான வைரஸ் தமிழ்நாட்டில் மட்டுமல்ல உலகம் முழுவதும் பரவி வருகிறது என்றும், இருந்தாலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மருத்துவமனைகளில் முகக்கவசம் கட்டாயப்படுத்தியிருப்பதாக அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார்.
அப்படிங்கிற மாதிரி ஒன்றும் பெருசாக இல்லை. இந்த இறப்புகளை பொறுத்தவரை இணை நோய் உள்ளவர்கள், கோமார்பிடிட்டி என்று சொல்லக்கூடிய வகையில் இணை நோய் உள்ளவர்கள் தான் அந்த பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறார்கள். இது ஒமிக்ரானின் ஒரு உருமாற்றமான வைரஸ் XBB BA.2 என்கின்ற அந்த வைரஸ். இது தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவில் மட்டுமல்ல, ஒட்டுமொத்தமாக உலகம் முழுவதுமே இது பரவி வருகிறது. என்றாலும் இது கிளஸ்டர் என்கின்ற வகையில் பெரிய அளவில் குழுக்களுக்கு பாதிப்பு, ஊர் ஊராக பாதிப்பு அந்த மாதிரி இல்லாமல் இண்டிவிஜுவல் பாதிப்புகளாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. எனவே பெரிய அளவில் கவலைப்பட வேண்டியதில்லை. ஆனாலும் கூட ஜாக்கிரதையாக இருப்பது என்பது அவசியம்.
கொரோனா பரவல் அதிகரித்து வருவதால் இன்று முதல் பொது இடங்களில் கட்டாய முகக்கவசம் அணிய வேண்டுமென தமிழ்நாடு அரசு அறிவுறுத்தியுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் காங்கிரஸ் பாஜக தொண்டர்களுக்கு இடையே நடந்த மோதலுக்கு காரணமான பாஜக மாவட்ட தலைவர் தர்மராஜை போலீசார் கைது செய்தனர். நாகர்கோவிலில் காங்கிரஸ் மற்றும் பாஜக தொண்டர்களிடையே கடும் மோதல் ஏற்பட்டது. இந்நிலையில் மோதல் தொடர்பாக விசாரணை மேற்கொண்ட கோட்டாறு போலீசார் காங்கிரஸ் தரப்பில் 31 பேர் மீதும் பாஜக தரப்பில் 22 பேர் மீதும் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டனர். இதுவரை இரு தரப்பைச் சேர்ந்த 15க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதனிடையே நாகர்கோயிலில் பாஜக அலுவலகம் மீதான தாக்குதல் சம்பவத்தை கண்டித்தும் வரும் 6ஆம் தேதி குமரி மாவட்டம் முழுவதும் உண்ணாவிரத போராட்டம் நடைபெறும் என பாஜக மூத்த தலைவருமான பொன் ராதாகிருஷ்ணன் அறிவித்துள்ளார். நாகர்கோவிலில் பாஜக அலுவலகம் முன்பு காங்கிரசார் அனுமதியின்றி போராட்டத்தில் ஈடுபட்டது தவறு என அமைச்சர் மனோ தங்கராஜ் தெரிவித்துள்ளார்.
ஜனநாயக நாடு, ஜனநாயக நாட்டில் வந்து போராட்டங்கள் முன்னெடுப்பது வந்து சாதாரண விஷயம். இதில் ஒரு சின்ன தவறு என்ன என்றால், அந்த போராட்டம் வந்து முறையாக அனுமதி பெறல. ஆனால் அதை கட்டுப்படுத்த அதன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டிய பொறுப்பு அரசுக்கும் காவல்துறைக்கும் தான் இருக்குது. சட்டத்தை கையில் எடுப்பதற்கு யாருக்கும் உரிமையோ அதிகாரமோ இல்லை. சிலர் சட்டத்தை கையில் எடுக்க பல முயற்சிகள் செய்கிறார்கள். குமரி மாவட்டத்தில் பல தடவை நடந்திருக்கு. இந்த விஷயத்தில் வந்து சட்டம் முறைப்படி என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ அதை பாரபட்சமின்றி எடுக்கும்.
எதிர்க்கட்சிகளை முடக்க பாஜக இதுவரை பல்வேறு துறைகள் மூலம் நெருக்கடி தந்ததாகவும் இப்போது சட்டத்தின் மூலம் நெருக்கடி தருவதாக திமுக எம்பி கனிமொழி தெரிவித்துள்ளார்.
எதிர்க்கட்சிகளை ஒடுக்குவதற்கு பிஜேபி எந்த அளவிற்கு வேண்டுமென்றாலும் செல்லக்கூடும். இதுவரை பல்வேறு துறைகளை பயன்படுத்தி கொண்டிருந்தவர்கள் இன்று சட்டத்தை கூட தன்னுடைய கையிலே எடுத்துக்கொண்டு இன்னைக்கு ஒரு மேல்முறையீடு செய்வதற்கு கூட அவகாசம் அளிக்காமல் ஒருத்தரை பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்பதை மட்டுமே மைய கருத்தாக கொண்டு அதை செயல்படுத்தி காட்டியிருக்கிறார்கள். ஆனால் எல்லா எதிர்க்கட்சிகளும் பல்வேறு நிலைகளிலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழலிலே எல்லோரும் ஒன்றிணைய வேண்டும் என்று நினைப்பதிலே தவறு ஒன்றுமில்லை.
ராகுல்காந்தி தகுதி நீக்கத்தை கண்டித்து தமிழகம் முழுவதும் ஏப்ரல் 15ஆம் தேதி ரயில் மறியல் போராட்டம் நடத்தப்படும் என மாநில காங்கிரஸ் தலைவர் KS அழகிரி தெரிவித்துள்ளார். ராகுல்காந்தியின் தகுதி நீக்கத்தை கண்டித்து பிரதமர் மோடிக்கு 1 லட்சம் அஞ்சல் அட்டைகள் அனுப்பி வைக்கும் போராட்டத்தை சென்னை சத்தியமூர்த்தி பவனில் KS அழகிரி தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கலாக்ஷேத்ரா விவகாரம் குறித்து பொதுமக்களுக்கு அரசு விளக்கம் அளிக்க வேண்டும் என வலியுறுத்தினார்.
15ஆம் தேதி ரயில் மறியல் செய்கிறோம். 8ஆம் தேதி எல்லா மாவட்ட தலைநகரங்கள்லையும் பத்திரிகையாளர் சந்திப்பு இருக்கிறது. 20ஆம் தேதியிலிருந்து 25ஆம் தேதி வரை மாவட்ட தலைநகரங்களில் உண்ணாவிரதம் இருக்கிறோம். அதன் பிறகு இறுதியாக சென்னையில் ஒரு மாபெரும் உண்ணாவிரதம் வைத்திருக்கிறோம். கலாட்சேத்திரா ரொம்ப அற்புதமான ஒரு இடம் அது. ஆனால் அங்கிருந்து வருகிற செய்திகள் மனதிற்கு சங்கடம் தருகின்றன. ஆனால் இன்றைக்கு நம்முடைய கலாச்சார சீரழிவு அங்கு தொடங்கி இருப்பதாக தெரிகிறது. இதில் உண்மை நிலவரம் என்ன என்பதனை அரசு கண்டுபிடிக்க வேண்டும்.
காங்கிரஸ் கட்சி சார்பில் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட விருப்பம் உள்ளதாக நடிகை ஷக்கீலா தெரிவித்துள்ளார்.
ஒரு இன்னொரு ஒரு சேஞ்ச் ஓவர் வேணும்னா கண்டிப்பாக இப்போ வந்து ஒரு காங்கிரஸ் வரணும். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 10-15 வருஷத்துக்கு மேலே ஆகுது அவங்க வந்து நம்ம ரூல் பண்ணி. ஸோ ஏன் சான்ஸ் கொடுக்க மாட்டேன்றோன்னு தான் எனக்கு ஒன்று புரியல. எப்போ கேட்டாலும் இந்த கட்சியை வந்து யாருக்கும் பிடிக்கலன்னு தான் சொல்கிறாங்க. யார் பாரு எங்களுக்கு பிடிக்கலன்றாங்க. ஆனால் அவங்க தான் ஓட்டில் வந்து ஜெயிக்கிறாங்க. எப்படி இருந்தாலும் இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு நியாயம் நடக்கும். நியாயம் நடக்கணும்னா காங்கிரஸ் வரணும் அப்படின்னு எனக்கு ஒரு எண்ணம் இருக்குது.
உங்களுக்கு ஒரு வாய்ப்பு நீங்க எதிர்பார்க்குறீங்களா காங்கிரஸ்ல வந்து எம்பி பதவிக்காக?
கிடச்சா நல்லா தான் இருக்கும். அவரையே தூக்கிட்டாங்க, நம்மளை எவ்வளோ வச்சிருக்க போகிறாங்க.
பேரிடர் மீட்புக்கான செயல்பாடுகள் தனித்து இல்லாமல் ஒருங்கிணைந்ததாக இருக்க வேண்டும் என பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். பேரிடர் மீட்பு உட்கட்டமைப்பு குறித்த சர்வதேச கருத்தரங்கில் பிரதமர் மோடி காணொலி காட்சி வாயிலாக உரையாற்றினார். அப்போது பேசிய பிரதமர் மோடி, உட்கட்டமைப்பு என்பது வெறும் வருவாயை தருவதாக இருப்பதோடு மட்டுமல்லாமல் அணுகலும் மீட்பு திறனும் கொண்டதாக இருக்க வேண்டும் என்றார். பேரிடர் காலங்களில் யாரையும் விட்டுவிடாமல் அனைவருக்கும் சேவையாற்றுவதாக உட்கட்டமைப்புகள் இருக்க வேண்டும் என்றும் பிரதமர் மோடி குறிப்பிட்டார். அவதூறு வழக்கில் ராகுல்காந்திக்கு ஜாமீன் வழங்கிய சூரத் மாவட்ட செஷன்ஸ் நீதிமன்றம் பல நிபந்தனைகளை விதித்துள்ளது. இதன்படி ராகுல்காந்திக்கு மார்ச் 23ஆம் தேதி விதிக்கப்பட்ட 2 ஆண்டுகள் சிறை தண்டனை நிறுத்தி வைக்கப்படுவதாக கூறப்பட்டுள்ளது. மேல்முறையீட்டு மனுவை விசாரித்து முடிக்கும் வரை ராகுல்காந்திக்கு 15,000 ரூபாய் பிணைத் தொகை உத்தரவாதத்துடன் கூடிய நிபந்தனையின் பெயரில் ஜாமீன் வழங்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த மேல்முறையீட்டு மனு விசாரணையின் போது மனுதாரர் ராகுல்காந்தி ஆஜராக வேண்டும் என்றும் மீண்டும் அவதூறு குற்றச் செயல்களில் ஈடுபடக்கூடாது என்றும் நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. கர்நாடக மாநிலம் பெங்களூரு புறநகர் பகுதிகளில் பெய்த கனமழையால் சாலைகளில் முழங்கால் அளவிற்கு மழைநீர் தேங்கி நின்றதால் மக்கள் அவதிக்குள்ளாகினர். பெங்களூரு நகர் பகுதிகளில் கடந்த 2 நாட்களாக அவ்வப்போது இடியுடன் கூடிய மழை பெய்து வந்தது. இந்த நிலையில் நேற்று இரவு பெங்களூரு புறநகர் பகுதிகளான தேவனஹாள்ளி, மகதேவபுரா, ஒயிட்ஃபீல்டு உள்ளிட்ட பகுதிகளில் வெளுத்து வாங்கிய கனமழையால் சாலைகளில் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடியது. இதனால் வாகன ஓட்டிகள் கடும் அவதிக்குள்ளாகினர். மேலும் மழை நின்ற பின்னரும் பல்வேறு இடங்களில் வெள்ள நீர் வடியாததால் பொதுமக்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகினர். கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் பெய்த மழையின் போது பெங்களூருவின் பல பகுதிகளில் வெள்ள நீர் தேங்கி நகரவாசிகளை திக்குமுக்காட செய்தது குறிப்பிடத்தக்கது. 45 நிமிட மோசமான வானிலை காரணமாக 8 விமானங்கள் பெங்களூரு சர்வதேச விமான நிலையத்தில் தரையிறக்க வேண்டிய விமானங்கள் சென்னைக்கு திருப்பிவிடப்பட்டன. இதுகுறித்து அதிகாரப்பூர்வமாக தகவல் வெளியிட்டுள்ள பெங்களூரு சர்வதேச விமான நிலைய நிர்வாகம், மாலை 4:05 முதல் 4:51 வரை விமான நிலையத்தில் சுற்றுவட்டார பகுதிகளில் மோசமான வானிலை நிலவியதாக கூறியுள்ளது. பாதுகாப்பு கருதி தரையிறங்க வேண்டிய 8 விமானங்கள் வேறு பகுதிக்கு திருப்பிவிடப்பட்டும் புறப்பட வேண்டிய 6 விமானங்கள் தாமதமாக புறப்பட்டு சென்றதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது நிலைமை சீரடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பனிச்சரிவு விபத்தால் வருத்தமடைந்ததாக சிக்கிம் முதலமைச்சர் பிரேம்சிங் தமாங் தெரிவித்துள்ளார். சிக்கிமில் ஏற்பட்ட பனிச்சரிவில் சிக்கி சுற்றுலாப் பயணிகள் 7 பேர் உயிரிழந்த நிலையில் 150க்கும் மேற்பட்டோர் பனிச்சரிவில் சிக்கியிருப்பதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து அங்கு தேசிய பேரிடர் மீட்புக் குழு அதிகாரிகளால் மீட்புப் பணிகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய சிக்கிம் மாநில முதலமைச்சர் பிரேம்சிங் தமாங், பனிச்சரிவு விபத்து சம்பவத்தால் தான் வருத்தமடைந்ததாகவும் இறந்தவர்களின் விவரங்களை அறிய முயற்சித்து வருவதாகவும் கூறினார். இதனிடையே காங்டாக் நாதுலா சாலையில் அதே இடத்தில் மாலை 5:35 மணியளவில் மேலும் ஒரு பனிச்சரிவு ஏற்பட்டதால் மீட்புப் பணியில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது.
சென்னை மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயிலில் 63 நாயன்மார் வீதி உலா கோலாகலமாக நடைபெற்றது. கோயிலில் பங்குனி பெருவிழா மார்ச் 28ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்வான 63 திருவிழா மயிலாப்பூரில் நடைபெற்றது. 63 நாயன்மார்களுடன் கபாலீஸ்வரர் வீதி உலா வந்தபோது ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஓம் நமக் சிவாயா என முழக்கமிட்டு சுவாமி தரிசனம் செய்தனர். ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் சுவாமி திருக்கோயிலில் பங்குனி தேர் திருவிழாவில் நம்பெருமாள் வையாளி கண்டருளினார். ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் சுவாமி கோயிலில் பங்குனி தேர் திருவிழா விமரிசையாக நடைபெற்று வருகிறது. விழாவின் 8ஆம் நாளில் தங்க குதிரை வாகனத்தில் எழுந்தருளிய நம்பெருமாள் வையாளி கண்டருளினார். இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். ஆபாச நடிகைக்கு பணம் கொடுத்த வழக்கில் மன்ஹாட்டன் நீதிமன்றத்தில் ஆஜரான பின் ட்ரம்ப் அதிரடி கைது செய்யப்பட்டார். அமெரிக்க முன்னாள் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் ஆபாச நடிகை ஸ்டார்மி டேனியல்ஸுக்கு பணம் கொடுத்த விவகாரத்தில் சிக்கியுள்ளார். கடந்த 2016ஆம் ஆண்டு ட்ரம்ப் அதிபர் தேர்தலில் போட்டியின் போது அவருடன் இருந்த ரகசிய உறவு குறித்து ஸ்டார்மி டேனியல்ஸ் பரபரப்பு தகவலை வெளியிட்டார். இந்த குற்றச்சாட்டை ட்ரம்ப் திட்டவட்டமாக மறுத்தார். இதையடுத்து இவ்விவகாரத்தை ஸ்டார்மி பேசாமல் இருக்க அவருக்கு 1.07 கோடி ரூபாய் ட்ரம்ப் மூலம் வழங்கப்பட்டது. இந்த தொகை ட்ரம்பின் தேர்தல் வரவு செலவு கணக்கில் சட்ட ரீதியிலான செலவு என்று குறிப்பிடப்பட்டது. அமெரிக்காவில் பொய்யாக வணிக செலவை காட்டுவது சட்டவிரோதம் என்பதால் ட்ரம்ப் மீது விசாரணை நடந்து வந்த நிலையில் அவர் மீது சமீபத்தில் தேர்தல் பிரச்சார வணிக சட்டத்தின் கீழ் கிரிமினல் குற்றச்சாட்டு பதிவு செய்யப்பட்டது. இதனால் ட்ரம்ப் கைது செய்யப்படுவார் என்ற தகவல் வெளியானதால் பரபரப்பு ஏற்பட்டது. இந்த வழக்கில் நியூயார்க்கில் உள்ள மன்ஹாட்டன் நீதிமன்றத்தில் ட்ரம்ப் ஆஜரான நிலையில் கைது செய்யப்பட்டார். IPL T20 போட்டியில் டெல்லியை வீழ்த்தி குஜராத் டைட்டன்ஸ் அபார வெற்றி பெற்றது. 16வது IPL season இந்தியாவில் பல்வேறு நகரங்களில் நடந்து வருகிறது. நேற்றைய ஆட்டத்தில் குஜராத் டைட்டன்ஸ் அணியும் டெல்லி கேபிட்டல்ஸ் அணியும் மோதின. இதில் டாஸ் வென்ற குஜராத் அணி பந்து வீச்சை தேர்வு செய்தது. அதன்படி டெல்லி அணி முதலில் பேட்டிங் செய்ய களமிறங்கியது. நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 8 விக்கெட்டுக்கு 162 ரன்கள் எடுத்தது. 163 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் குஜராத் களமிறங்கியது. இதில் சாய் சுதர்ஷன் அதிகபட்சமாக 48 பந்துக்கு 62 ரன்கள் குவித்தார். தொடர்ந்து விஜய் சங்கர் 29 ரன்களும், டேவிட் மில்லர் 31 ரன்களும், சாஹா மற்றும் சுப்மன் கில் தலா 14 ரன்களும், ஹர்திக் பாண்டியா 5 ரன்னும் எடுத்தனர். போட்டியின் இறுதியில் 18.1 ஓவரில் 6 விக்கெட் வித்தியாசத்தில் 163 ரன்களை எடுத்து குஜராத் அணி அபாரமாக வெற்றி பெற்றுள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். நிலக்கரி சுரங்க ஏல நடைமுறையில் இருந்து டெல்டா பகுதிகளை விலக்கிட வேண்டும். பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கடிதம் மூலம் வலியுறுத்தல். விவசாயிகளை பாதிக்கும் செயலில் தமிழக அரசு ஒருபோதும் ஈடுபடாது. விவசாயிகள் அச்சப்பட தேவையில்லை என்றும் அமைச்சர் MRK Panneerselvam உறுதி. பேரிடர் மீட்புக்கான செயல்பாடுகள் தனித்து இல்லாமல் ஒருங்கிணைந்ததாக இருக்க வேண்டும். பிரதமர் நரேந்திர மோடி அறிவுறுத்தல். பெங்களூருவில் கொட்டி தீர்த்த கனமழையால் சாலைகளில் வெள்ளப்பெருக்கு. நேற்று மட்டும் பெங்களூரு செல்ல வேண்டிய 8 விமானங்கள் சென்னையில் தரையிறக்கம். ஆபாச நடிகைக்கு பணம் கொடுத்த வழக்கு. மன்ஹாட்டன் நீதிமன்றத்தில் ஆஜரான பின் ட்ரம்ப் அதிரடி கைது. IPL T20 போட்டி. டெல்லியை வீழ்த்தி குஜராத் டைட்டன்ஸ் அபார வெற்றி. இத்துடன் செய்திகள் நிறைவு பெற்றன.